பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். 50வது பிறந்த நாள் அப்படிங்கிறது பெரிய விசேஷமாக இருந்தது. அரை நூற்றாண்டு காலம் இந்த பூமியில் அதுக்கான பரிசாக நமக்கு சில புடவைகள் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புடவை வந்து என்னோட தாய்மாமன் வீட்டு சீதனம், அதாவது தாய்மாமன் பையன் அதோட அத்தை பையனும் சேர்ந்து சரவண சந்திரகுமார், நாங்கள் சந்துருன்னு கூப்பிடுவோம், சந்துரு கௌசல்யா தம்பதிகள் வந்து 50வது பிறந்த நாளைக்காக இந்த புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து என்னோட தம்பி ஜெயபிரகாஷ் ஜேபின்னு கூப்பிடுவோம், ஜேபி ராஜி தம்பதிகள் நமக்கு இந்த புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம விஜயகுமார் வளர்மதி தம்பதிகள் வந்து இந்த புடவையை 50வது நாள் பிறந்த நாளுக்காக பரிசாக கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னோடய பொண்ணு சிவசங்கரி ரகுராமன், அவன் வந்து இந்த என்னோடய அக்கா பொண்ணு, இந்த புடவையை நமது 50வது பிறந்த நாளைக்காக கொடுத்துருக்காங்க. நமக்காக வந்த இத்தனை புடவைகள், இவங்க எவ்வளோ நம்ம மேலே அன்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இவங்க அத்தனை பேருக்கும் மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க வாரிசுகள் எல்லாம் வளமாக வாழணும். இந்த சமயத்தில் நம்மளோட ஆசையை அவங்களுக்கு வழங்குவோம். பரிசு பொருட்கள் நிச்சயம் அகத்தை மகிழச் செய்கிறது. அதனால் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பரிசுகளை அவங்கவுங்களுக்கு கொடுங்க. நம்ம பியூர் காட்டன் தான் கட்டுவோன்றதுனால குடும்பம் வரைக்கும் எல்லாரும் அதவே கூட எடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. மனசுக்கு பரிசு கொடுக்குறது ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன்.